என்ன சீதா, காலையில படத்துக்கு போறோம்னு சொன்னோனையுமே கல்ல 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 கல்லன்னு சிரிச்சுக்கிட்டு எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டே வந்தேன். படம் முடிஞ்சு வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன், உம்முனே வந்துட்டு இருக்க. ஏன் பசி மயக்கமா இருக்கா? எதுவும் சாப்பிட்டுட்டு போவோமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன சோகமா இருக்க? படம் பிடிக்கலையா?
படமெல்லாம் பிடிச்சிதான் இருந்தது.
அப்புறம் என்ன?
இல்லை, நான் ஒன்று யோசிச்சேன், அதான்.
என்னன்னு சொல்லு.
இல்லை, உங்க கூட வேலை செய்யற பையன்தான். நீங்க நினைச்சிருந்தா அந்த பையனை சாரின்னு சொல்லி கேட்கும்போது மன்னிச்சு விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு வேலையை விட்டு தூக்குனது ரொம்ப தப்பு தானே? அதுவும் உங்க ஓனர் கிட்ட சொல்லாம நீங்க நினைச்சிருந்தா மறைச்சிருக்கலாம் தானே?
எதை மறைக்க சொல்ற? பெத்தவங்க நம்மள எதுக்காக படிக்க வச்சு இவ்வளவு தூரம் ஆளாக்குறாங்க? நம்ம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக தானே. அப்படியா பட்டவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லி அவனோட சந்தோஷத்துக்காக பொய் சொல்லணும் போது நான் எப்படி மன்னிக்கிறேன்னு சொல்ல முடியும்? நீயே
இல்ல, அதுக்குன்னு நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
இங்க பாரு, எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது. நான் யார்கிட்டயும் பொய் சொல்ல மாட்டேன். எனக்கு யாரும் பொய் சொன்னா பிடிக்காது, அவ்வளவுதான்.
நான் போய் சொன்னாலுமே வா?
பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன, நான் பொய் சொன்னா எப்படி, நீ பொய் சொன்னா எப்படின்னா?
இல்ல, நான் எதுவும் உங்ககிட்ட மறைச்சிருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நீ எதுவும் மறைக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அப்படி எதுவும் மறைச்சிருந்தனா அந்த பொய்யுக்கு ஏத்த மாதிரி தண்டனை உனக்கு கிடைக்கும்.
தண்டனையா?
ஏ லூசு, நீ என்னோட மனைவி, நீ எதுக்கு என்கிட்ட மறைக்க போற? ஏன்னா நீயும் நானும் ஒரு உயிர், ஓகேவா? நீயும் எதுவும் மறைக்க போறதில்ல, நானும் எதையும் மறைக்க போறதில்ல, சரியா? எதை பத்தி யோசிக்காத. நம்ம எப்பயும் இதே மாதிரி சந்தோஷமா இருப்போம்.
நான் ஏதாவது மறைச்சு அது உங்களுக்கு தெரிய வந்தா?
நீ எதுவும் மறைக்க மாட்டேன்னு நான் நம்புறேன். அது மீறி மறைச்சா அது கடவுள் விட்ட விதிதான், அவ்வளவுதான். என்ன இன்ன வரைக்குமா படம் பார்த்துட்டு இருக்காங்க? மாப்பிள்ளையும் பொண்ணையும் இவ்வளவு நேரம் ஆகியும் ஆளை காணோம்.
ஏங்க, இப்பதான் கல்யாணம் ஆகி முத முதல்ல வெளியே போறாங்க. போன உடனே ஓடி வர முடியுமா? எங்கிட்டாவது போய் சுத்தி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு தானே வருவாங்க. நீங்க அப்படித்தானே சொல்லி அனுப்புனீங்க?
அதுக்குன்னு அவங்க வெளியே போயிட்டு சாப்பிட்டு வருவாங்கலாம் நினைக்காத. நீ வீட்டுல ஒலை வச்சு சோறு குழம்பாக்கிரு, சரியா?
ஏங்க, ஏற்கனவே வெளியே சாப்பிட்டு வந்துருவாங்க, அப்புறம் எப்படி வீட்டில் சாப்பிடுவாங்க?
இருந்தாலும் வெளியே சாப்பிட்டு வரலன்னா வந்தோடனே பசியோட வருவாங்க. நம்ம சமைச்சு ரெடியா எடுத்து வைக்கணும்ல.
மதியானம் ஆக்குனதே கிடக்குதுங்க, அதையே சூடு பண்ணிக்க வேண்டியதான்.
மதியானம் ஆக்குனதா? மாப்பிள்ளையும் பொண்ணுக்கும் அப்பப்ப வந்து சூடா செஞ்சு கொடுக்கணும். 10 நாளைக்கு சேர்த்து சமைச்சு வச்சிடுறது, சமைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு. இதுல கூட சோம்பேறித்தனம். மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு? காலையில வச்சதை சூடு பண்ணி ஊத்துறாங்கன்னு நினைக்க மாட்டாரு. நம்ம வீட்டுல நம்ம மாப்பிள்ளைய எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் போற வீட்டுல நம்ம பொண்ணு அங்க மாப்பிள்ளை நல்லா பார்த்துப்பாரு. நம்ம வீட்டுல ஏனோ தானேன்னு பார்த்தோம்னா அங்கேயும் அதே லட்சணமா தான் இருக்கும்.
சரி, அப்படி தானேங்க. சாப்பாடை எடுத்து கொட்ட வேணாம், வடகம் தட்டி போட்டுறேன். ஏன்னா கொஞ்சம் வெயில் அடித்தா கூட பரவாயில்ல. அப்புறம் மீதியே கழுநீர் தண்ணிக்கு மாட்டுக்கு ஊற்றிக்கலாம். சரி, கொஞ்சம் சாப்பாடும் ஒலை வச்சிட்றேன். இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு வந்துட்டாங்க.
என்னம்மா படமெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சா?
ஆ வந்தாச்சுமா.
என்னம்மா முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஏசி ஒத்துக்கல அதான்.
சரி சரி, வந்தவங்க எம்பிட்டு நேரம் நின்னுட்டே இருப்பீங்க, போங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க.
ஏங்க நீங்கள் தான் டயர்டாக இருப்பீங்க, போங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
ம் சரி.
மா அப்பா ஒரு நிமிஷம் அங்கிட்டு வாங்களே.
என்னம்மா என்னாச்சு?
அப்பா இன்னைக்கு நாங்கள் படத்துக்கு போனோம்ல, அங்கே இவர் கூட வேலை செய்கிற பையன் வந்தான்ப்பா. அவன் ஆல்ரெடி இவர்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லி நான் இன்னைக்கு லீவுன்னு சொன்னான். இவரும் 3000 ரூபா கொடுத்துட்டாரு. சரி உடம்பு சரியில்லைன்னு சொல்றியே, காசு இல்லாமல் கஷ்டப்படுவேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பையன் சினிமா தேட்டரில் இருந்தான்ப்பா.
ஐயோ,
அவன் பொய் சொன்னான்னு சொல்லி தெரிஞ்ச உடனேயுமே இவர் ஒரே அடிப்பா அடிச்சு அவனை அப்படியே துரத்தி விட்டாரு. வேலையில இருந்தும் தூக்குறேன்னு சொல்லி ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணியும் சொல்லிட்டாருப்பா.
இதுல என்னடி இருக்கு?
ஐயோ கூட வேலை செஞ்ச பையன் பொய் சொன்னதுக்கே இப்படி சொல்றாரே. அவர் வேற நீ யாரையாவது விரும்பி இருக்கியான்னு கேட்டப்போ நான் இல்லைன்னு சொன்னேன். அதுவும் இல்லாமல் என் லவ் விஷயம் தெரிஞ்சதுனால தான் என் படிப்பும் போச்சு. நம்ம வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சுன்னு அந்த அவருக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆக போகுதுன்னே தெரியலப்பா.
இதுக்கு தான் பயந்துகிட்டு இருக்கியா? அவன் வேலை செய்யற வண்டி, நீ பொண்டாட்டி. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது சரியா?
என்னை இதை அடிச்சு துரத்திட்டா என்ன பண்றது?
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. கல்யாணம் நம்ம எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் எப்படி நான் எல்லாம் அந்த மாதிரி நடக்கும்? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. சும்மா அவன் உன்னை கட்டி கொடுத்துருக்கு, துரத்தி விட்டோனையும் அப்படியே வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு 60 பவுனு வீட்டுக்கு தேவையான எல்லாமே வாங்கி போட்டிருக்கு. எதை பற்றியும் யோசிக்காத, கம்முன்னு இரு. நீயும் பயந்து எங்களையும் பயமுறுத்திடாத.
ஆ சரிம்மா.
அடடடடடடடா, பூனா இந்த பூதாயா வித்தியாசமா இருக்கியா? ஊட்டியில தான் வித்தியாச வித்தியாசமா பூ கொண்டு வந்து வைக்கிறாங்க. எப்படிதான் இவங்களுக்கு மட்டும் கிடைக்குதுன்னே தெரியல. எப்படியாவது இந்த பூவை கொண்டு போய் கொடுத்து அமுதாவை அப்படியே கரெக்ட் பண்ணி ஒரு 500 ரூபாய் ஆட்டையை போட்டோம்னா இந்த ஒரு வாரத்தை தாராளமா சிறப்பா கொண்டாடிடலாம். கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழைப்பூ, கூடையில் என்ன பூ குசுப்பூ, ஏன் குசுப்பூ. ஆ
இந்த அப்பா என்ன மட்டும் விட்டுட்டு ஜாலியா போயிருச்சு. இந்த இடம்லாம் நல்லா இயற்கையா அழகா இருக்குங்க. இங்க இருக்கும்போதே மனசுக்கு நிம்மதியா அமைதியா இருக்கு. ஆமாக்கா, அங்க நம்ம ஊர்லனா கூட போட்டி பொறாமலாம் இருக்கும். இங்க பாருங்க, அவங்க அவங்க எல்லாரும் ஒரு வீட்டில் ஒரு ஒலை வச்சா கூட அது எல்லார் வீட்டுக்கும் பகிர்ந்து கொடுக்கறது. ஒரு வீட்டில் எது செஞ்சாலும் அதை மற்றவங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்றது இல்லை. இந்த மாதிரி அன்போடு இருக்கிறது தான்க்கா என்னைக்குமே வாழ்க்கையில் நிரந்தரம். ஆமா அமுதா, முதல்லலாம் காசு பணம் இல்லாத போது என்னையெல்லாம் யாரும் மதிக்க கூட மாட்டாங்க. யார் வீட்டு விசேஷத்துக்கும் கூப்பிட கூட மாட்டாங்க. இப்ப பையன் ராணுவத்துல வேலை செய்யவும் எந்த விசேஷமா இருந்தாலும் என்னை முன்ன நின்று எல்லாரும் நீங்க வரணும் நீங்க வரணும்னு கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. பாத்தியா, திருவிழாவில் உருப்படாத பையன் சொன்ன தலைவரே திருவிழாவில் பட்ட மரியாதை பண்றாரு. அப்புறம் நினைச்சுக்க, இந்த உலகத்துல எல்லாம் காசு தான் எல்லாமே.
எத்தனை காலத்துக்கு இந்த காசை கொண்டு போறேன்னு பாத்துக்கோங்க. சாகும்போது கூட இடுப்புல கட்டிருக்க அருணாக்கீரை அத்து விட்டுட்டு தான் புதைப்பாங்க, எரிப்பாங்க. அப்படி இருக்குது நிலைமை. எதுக்கு காசு காசுன்னு ஓடணும்? சொந்தத்தை தேடிக்க வேண்டியதா இருக்கிற காலத்துல.
அப்பா எப்பமா வருவாரு? இவன் ஒருத்தன் ஒண்ணும் பேச விட மாட்டான். உங்க அப்பா வரும்போது வருவாரு, நீ வந்து உட்காரு வா. அம்மா, அப்பா மட்டும் ஜாலியா வெளிய போய் சுத்துறாரு. நீ எங்க போய் சுத்த போற? அங்க எருமை மாடு இருக்கும், போய் சுத்திட்டு வா. நல்லா தூக்கி போட்டு மிதிக்கும். அப்ப அப்பா மட்டும் மிதிக்காதா? யாரு வாய் கூட கூட பேசாத, அடி வெளுத்து போடுவேன். அப்புறம் ஏன் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னங்க?
இல்ல தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? இப்பதான் நம்ம எல்லாம் ஒரே சொந்தமா ஆயிட்டோம்ல, சொல்லுங்க.
நம்ம கண்மணியும் வளர்ந்து நல்லா நெடு நெடுன்னு வளர்ந்துட்டாங்க. வரன் கீது எதுவும் பாக்குறீங்களா?
அம்மு டார்லிங், அம்மு டார்லிங், போன இடத்துக்குலாம் உன்கிட்ட சொல்லிட்டு போக முடியாதுடா. அம்மு டார்லிங் இங்க வாங்க.
பாரு, அம்மு டார்லிங் கிம்மு டார்லிங் சொல்லிட்டு இருந்தா வச்சு கும்மு கும்முன்னு கும்மி போடுவேன். வாய் மூட்டு போயா.
மானங்கிட்ட பையன், மானங்கிட்ட பையன், மாமனார் இருக்கேன் பொண்டாட்டியா அம்மு டார்லிங் கிம்மு டார்லிங் சொல்லிக்கிட்டு இருக்கான். சை, அசிங்க பிடிச்சவன், அசிங்க பிடிச்சவன். அம்மு டார்லிங், உங்களுக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்க வாங்க.
யோ, நீ உத வாங்காம போக மாட்ட போல இருக்கு. எப்ப எப்ப எனக்கு கொடுப்பா எப்பா.
டேய், கூசு மாதிரி எப்பா எப்பான்னு இருக்காத. என் அம்மு டார்லிங்காக வாங்கிட்டு வந்தது. அம்மு டார்லிங் இங்க வாங்க.
யோ, நீ உத வாங்கிருவ, ஒழுங்கா ஓடிரு. முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அம்மு டார்லிங், நீங்க வந்தாதான் நான் இங்க இருந்து போவேன்.
நீ உத வாங்காம இங்க இருந்து போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்னையா?
அம்மு டார்லிங், இந்த ஊர் உலகத்திலேயே யாரும் தலையில வைக்க முடியாத அளவுக்கு ஒரு அழகான பூவை உங்களுக்கோசரம் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். இங்க வாங்க, உங்க தலையில நான் சொருகணும்.
யாரும் வைக்காத பூவா? என்னையா சொல்ற?
ஆமா அம்மு டார்லிங், அங்க போன உடனேயுமே எனக்கு அந்த பூவை பார்த்த உடனேயுமே எனக்கு உங்க ஞாபகம் தான் வந்துச்சு. உங்களுக்கு தான் பூனா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் கையோட தூக்கிட்டு வந்துட்டேன்.
கையோட தூக்கிட்டு வந்தியா? பூவை பறிச்சுட்டுல வருவாங்க.
இப்படி நீங்க வள வளன்னு கேள்வி கேட்கறதா எனக்கு பிடிக்கல டார்லிங். இங்க வாங்க அம்மு டார்லிங்.
அமுதா அதான் கூப்பிடறாருல, போ, என்னன்னு போய் கேளு போ. எங்கயா பூவு?
அம்மு டார்லிங், கட்டின புருஷனா தலையில பூ வச்சு விடணும். வாங்க இங்க திரும்புங்க.
ஐயய்ய, இவன் பண்ற பில்டப் தாங்க முடியல, வச்சு தொலை. யோ, என்னையா தலை ரொம்ப கனமா இருக்கு, என்னத்தையா கொண்டு வந்து வைக்கிற?
அம்மு டார்லிங், இப்படி சொன்னா எப்படி? உங்களுக்காக ஆசை ஆசையா இருக்கிறதுலே பெரிய பூவா கொண்டு வந்திருக்கேன், அழகா இருக்குது. அட வீணா போனவனே, முட்டைகோசை தூக்கிட்டு வந்து தலையில வச்சிருக்கான் பாரு. சை, மண்டையில முடி மட்டும்தான் இல்லைன்னு பார்த்தா மூளை இல்ல.
ஐயோ, அமுதா கிட்ட நல்லா வாங்க போறது. என்னையா உன் பூவை பார்த்த உடனேயுமே எங்க அப்பா அங்கிட்டு ஓடுறாரு, ருக்கக்கா இங்கிட்டு ஓடுறாங்க. அப்படி என்ன பூவையா நீ வச்சிருக்கேன் தலையில?
அதெல்லாம் அதிசய பூ.
அதிசய பூவா? இவ்வளோ வெயிட்டா கனமா இருக்கே. என்னது இந்த பூவுக்கு இலையெல்லாம் பெருசு பெருசா இருக்கு?
தேடி தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
செத்தாண்டா சிவனாண்டி, சோலி முடிஞ்சது
அம்மு டார்லிங், பூ எப்படி இருக்கு?
யோ யோ யோ, மண்டையில அறிவு இருக்குதா இல்லையா? முட்டைகோசை தூக்கிட்டு வந்து தலையில வைக்கிற.
முட்டைகோசா? பூ மாதிரி இருந்துச்சு.
பூ மாதிரி இருந்துச்சா? இப்ப நான் குடுக்கற குடுவ பாரு எப்படி இருக்குன்னு. வீணா போனவனே, பூவுக்கும் முட்டைகோசுக்குமா உனக்கு வித்தியாசம் தெரியல? வீட்டு பக்கம் வா, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
சேலரி கிரெடிட் ஆயிடுச்சுப்பா எப்படியோ. நம்ம வேற இங்க இருந்து எப்ப போவோன்னு தெரியல. அங்க வீட்டுல மளிகை ஜாமான்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அம்மா. செலவுக்கு வேற உங்களுக்கு காசு வேற இருக்காது. சரி, அப்பா ஃபோன் பண்ணி காசு போட்டு விடுவோம். பையன் தான் கூப்பிடுறான். ஹலோ, சொல்லியா வெற்றி, என்னப்பா பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இனிமேதான்ப்பா சாப்பிடணும். இப்பதான் படத்துக்கு போயிட்டு வந்தோம். அப்படியா? சரிப்பா சரிப்பா. மருமவள சந்தோஷமா தானே இருக்கா? எந்த குறையும் இல்லல்ல? அப்பா, பொண்ணுங்களுக்கு சொல்லவா வேணும்? அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாலே சந்தோஷமா தானே இருப்பாங்க. சரியா சரியா. அப்பா, எனக்கு சேலரி போட்டாங்கப்பா.
என்ன மாப்பிள்ளை யார்கிட்டயோ ஃபோன்ல பேசிட்டு இருக்காரு.
அப்படியா? எவ்வளவு போட்டிருக்காங்க? 25 ரூபா போட்டிருக்காங்கப்பா. அதான் இந்த ஒரு வாரம் லீவ் இல்ல. ஓ சரியா. வீட்டுல அம்மா வேற செலவுக்கு காசு இல்லைன்னு சொன்னாங்க. நான் காசு போட்டு விடுறேன், என்னன்னு பாத்துருங்க. அப்புறம் தங்கச்சிக்கு அன்னைக்கு மோதிரம் வாங்கின காசு இன்னும் கொடுக்கலல்ல, அதுல அந்த 15 ரூபாய் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருங்க.
முதல்ல கல்யாணம் ஆகி சம்பளம் வாங்குறாரு. அதை பொண்டாட்டி கையில கொடுத்து வாங்கினாதானே செல்வாக்கு. இவர் என்னமோ பொண்டாட்டி கையில கொடுக்காம மொத்த காசையும் அங்க கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுல தொங்கச்சிக்கு மோதிரம் வேற. நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று எடுத்து கொடுப்பாரா? அதை விட்டுவிட்டு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு இந்த ஆளு.
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாயா. மோதிரத்துக்கு நான் காசு கொடுத்துக்கிறேன். ஏன்னா இப்பதான் புதுசா உனக்கு கல்யாணம் இருக்கு. சீதாவுக்கும் ஆசையெல்லாம் இருக்கும்ல, அதனால மருமகளுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும். அந்த காசை நீ வச்சுக்க, நான் ஏதாவது பார்த்து கொடுத்துக்கிறேன். ஏற்கனவே கல்யாணத்துக்கு கொடி துணிமணின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்திருக்கீங்க. அதுக்கே ஊருப்பட்ட செலவு உங்களுக்கு இருக்குல்லப்பா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. 25,000 ரூபாய் போட்டு விடுறேன், நீங்க எல்லா செலவையும் பாருங்க. அடுத்த மாசம் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம்.
இப்படி சம்பாதிக்கிற காசெல்லாம் குடும்பத்துக்கே கொடுத்து அழிச்சுப்புட்டா அப்புறம் வீட்டில் பொண்டாட்டிக்கு என்ன இருக்கும்? இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
சரியா, போட்டு விடு, பாத்துக்கிறேன்.
இங்க யாரு சீதா?
என்னம்மா?
உங்க அப்பா எங்கடி?
அவர் எங்க போனாருன்னு என்கிட்ட கேட்டா தோட்டத்துக்கு தான் போயிருப்பாரு.
ஏண்டி இந்த மாப்பிள்ளைக்கு கூறு கீது கெட்டு போச்சா?
என்னம்மா என்ன சொல்ற?
இல்ல, கல்யாணம் ஆகி இதுக்கு முன்னாடி வேணா கல்யாணத்துக்கு முன்னாடி சம்பளத்தை வந்து பெத்தவங்க கையில கொடுத்தாரு, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ ஓனாத கல்யாணம் ஆகி போச்சு இல்ல, சம்பளத்தை உன் கையில இல்ல கொடுக்கணும்.
என்னம்மா சொல்ற?
மாப்பிள்ளைக்கு சம்பளம் வந்துருச்சு, உனக்கு சொன்னாரா?
இல்லையேம்மா.
ஆமா, இல்ல இல்லன்னு சொல்லு. ரொம்ப சந்தோஷம்.
என்னம்மா சொல்ற?
ஏண்டி புருஷன் சம்பாத்தியத்தெல்லாம் பொண்டாட்டி தாண்டி வச்சுக்கணும். அதை விட்டுப்புட்டு குடும்பத்துக்கே இறச்சிக்கிட்டு இருந்தா பின்னாடி வருங்காலத்துல உங்களுக்கு ஒரு குழந்தை குட்டியானா என்ன பண்ணுவீங்க?
இதுல என்னம்மா இருக்குது?
என்னம்மா இருக்குதா? ஏண்டி, அவங்க வீட்டில் இப்போ சம்பாதிக்கிறதையும் வாங்கிக்குவாங்க. பின்னாடி ஒரு தொங்கச்சி வேற இருக்கிறா. அவளுக்கு சம்பாரிச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அது எல்லாமே மாப்பிள்ளை தலையோட தான் வந்து விடியும். அதுக்கு கல்யாணம் காய்ச்சி, அதுக்கப்புறம் குழந்தை குட்டி, அப்புறம் மொட்டை அடிக்கிறது, அப்படி இப்படின்னு ஊருப்பட்ட செலவு வரும். மொத்தமும் மாப்பிள்ளை தான் பார்க்கணும் வைக்கணும். இப்படியே எல்லா காசையும் கொடுத்துட்டா அப்புறம் என்ன கடனை உடனே வாங்கிக்கிட்டு இருப்பீங்களா?
ம்.
இங்கே பாரு சீதா, இப்படியே நீ பாட்டுக்கு பராக்க பார்த்துக்கிட்டு இருக்காத. காசெல்லாம் என்கிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லி வாங்கு. அதை விட்டுப்புட்டு இப்படியே இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறமேட்டுக்கு தட்டை தூக்கிட்டு போக வேண்டிதான். இப்போ உங்கள் அண்ணன் பாரு, வேலை வெட்டி இல்லாமல் யாராவது மதிக்கிறாங்களா வைக்கிறாங்களா? அந்த மாதிரி ஆகி போயிடும். காசு இருக்கும்போதே நாலு காசு சேர்த்து வச்சுக்கணும். இப்படி குடும்பத்துக்கே இறச்சிக்கிட்டு இருந்தா பின்னாடி உனக்கு உடம்பு சரியில்லைனா கூட பார்க்கறதுக்கு முடியாது. நாங்களா பார்த்தா தான் உண்டு.
எம்மா, அவர்கிட்ட போய் நான் என்னத்தனமா போய் கேட்க முடியும்?
என்னத்தன்னு போய் கேட்கணும்னா சொல்லு, சம்பள காசெல்லாம் நமக்குன்னு சேஃப்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லு. நீ தான் சொல்லணும், நானா வந்து சொல்லி கொடுக்க முடியும்? வாழைப்பழத்தை உரிச்சி தோலை நீக்கி தான் தர முடியும், எடுத்து ஊட்டி விட முடியாது.
ஆ சரிம்மா.
அதுக்கப்புறம் அவன் தங்கச்சி தங்கச்சின்னு உசுரை விட்டுக்கிட்டு இருப்பான். நீ எல்லாம் அதெல்லாம் எதையும் பெருசாக எடுத்துக்காத, சரியா? சும்மா வந்துட்டு தொங்கச்சிக்கே செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா நாளைக்கு நமக்கு யார் செலவு பண்ணுவான்னு சொல்லி பேசு. ஏன்னா அந்த பிள்ளைக்கு பெற்றவங்களும் இருக்காங்க, அவங்களும் காசெல்லாம் சம்பாரிச்சு எல்லாம் வச்சு தான் இருக்கிறாங்க. அவங்களாம் நாளைக்கு சேஃப்டி ஆயிருவாங்க, நீங்க தான் உட்காந்துருக்கணும்.
ம் சரிம்மா.
சரி சரின்ட்டு இருக்காத, நீயும் சொல்லு இனிமே எனக்கு செலவு இருக்கு, எனக்கும் துணி எடுக்கணும், எனக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி காசை வாங்கி உன் பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி போட்டு வை.
ம் சரிம்மா.
அப்பதான் ஆம்பளைங்களுக்கு ஒரு அல்ல அவசரம்னா பொண்டாட்டியை நம்ம காசை எடுத்து நீட்ட முடியும். இல்லைன்னு வச்சுக்க, சும்மா சும்மா போயிட்டு அவங்க கிட்ட கையை நீட்டிக்கிட்டு இருக்க முடியாது.
ம் சரி.
காத்து உள்ள போதே தூற்றிக்கணும்டி. அதை விட்டுவிட்டு பராக்கா பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் போய் சேர்ந்துரும். அதுக்கு தான் சொல்றது.
ஆ சரிம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் அபிராமி ரகுவரன். நீங்க நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.